ஒரு பெரிய வீட்டில் மணி என்ற பூனை நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் மூக்கிற்கு அருகில் ஒரு சீஸ் துண்டை வைத்துவிட்டு சுட்டி என்ற எலி ஒரு பெரிய கண்ணாடி பின்னால் ஒளிந்து கொண்டது. மணி விழித்துப் பார்த்தபோது கண்ணாடியில் அவனது உருவம் தெரிந்தது. ஆனால் சுட்டி மறைந்திருந்து அந்த பிம்பத்திற்குப் பின்னால் சில வேலைகளை செய்தது. மணி சீஸ் துண்டை எடுக்கப் போனபோது கண்ணாடியிலிருந்த மணியும் அதேபோல் செய்தது. மணி இடது பக்கம் திரும்பினால் கண்ணாடியும் இடது பக்கம் திரும்பியது. மணி பயந்து பின்வாங்கியபோது சுட்டி கண்ணாடியின் பின்னாலிருந்து ஒரு பொம்மை பாம்பை நீட்டியது. கண்ணாடியில் பாம்பு வருவதைப் பார்த்து மணி பயந்து துள்ளிக் குதித்து மேலே இருந்த மாவு பாத்திரத்தில் விழுந்தான். இப்போது மணி பார்ப்பதற்கு ஒரு வெள்ளை பூதம் போல மாறினான். தன் உருவத்தை பார்த்து பயந்து ஓடிய மணி எதிர்பாராத விதமாக ஒரு வழுக்கும் சோப்பு தண்ணீரில் கால் வைத்தார். சறுக்கென்று வழுக்கிக் கொண்டு போய் நேராக ஒரு பழைய அலமாரி மீது மோதினான். அதன் மேலிருந்த ஒரு பெரிய மீன் தொட்டி அவன் தலையிலேயே கவிழ்ந்தது. மணி இப்போது தலைக்குள் மீனுடன் உடல் முழுவதும் மாவுடன் பார்ப்பதற்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தான். சுட்டி நிம்மதியாக அந்த சீஸ் துண்டை எடுத்துக்கொண்டு தன் பொந்துக்குள் சென்று பை பை காட்டியது. மணி தலையை தொங்க போட்டுக்கொண்டு இன்னைக்கும் நமக்கு நேரம் சரியில்லை என்பது போல பார்த்தான்.